அது வந்து நமக்கு இதுவே மசியறது சிரமப்படும். நம்ம வந்து இதை வந்து குக்கெல்லாம் பண்ண மாட்டோம். டைரெக்டாக இந்த பச்சை இலையிலேயே நம்ம என்னென்ன பொருள் சேர்க்கணும்னு சொல்கிறேன். அந்த பொருளை சேர்த்து நம்ம வந்து மிக்சியில் பொடி பண்ணணும். அந்த நார் வந்து நம்மளுக்கு கெடுதல், அதை நம்ம எடுத்துடணும். அதை நம்ம இப்படி தான் கிழித்து எடுத்துட்டு நம்ம அந்த விஷயத்தை செய்யணும். ஓகேவா? நம்ம மறுபடியும் இதை வந்து எப்படி என்னெல்லாம் சேர்த்து பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் பார்க்கலாம்.
ஹலோ வியூவர்ஸ், நம்ம வந்து நார்த்தலை பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலான்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதுக்கு தேவையான பொருளெல்லாம் பாருங்கள். நார்த்த இலையை நம்ம இந்த மாதிரி கிழித்து நார் எடுத்துகிட்டு சுத்தப்படுத்தி வச்சுருக்கோம். அதே மாதிரி அதுக்கு கல் உப்பு, அதே மாதிரி ரெண்டு டீஸ்பூன் ஓமம், கொஞ்சம் பெருங்காய பொடி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது நல்லா கையால் ஒரு கை அள்ளினோம்னா இந்த நார்த்த இலைக்கு அதுக்கு பத்து வத்தல் போட்டுக்கலாம். இதெல்லாம் வந்து நம்ம எதையுமே குக் பண்ணக்கூடாது, வறுக்கக்கூடாது. அப்படியே ஒன் பை ஒன்னாக மிக்சி ஜாரில் நம்ம போட்டு அப்படியே தான் வந்து பொடி பண்ண போகிறோம். இந்த ஓமத்தையும் முதல்ல போட்டுக்கணும், மிக்சி ஜாரில் போட்டுடணும். அடுத்தது கல் உப்பு இருக்கு இல்லையா, அதில் கொஞ்சம் போட்டுக்கணும். இந்த மிளகா வத்தல் இருக்கு இல்லையா, அதையும் போட்டுக்கணும். இது எல்லாத்தையும் போட்டுட்டு மிக்சியில் முதல்ல ஒரு ரவுண்டு நல்லா நம்ம சுற்றணும். கல் உப்பு, ஓமம், மிளகா வத்தல் இதை முதல்ல நம்ம மிக்சியில் ஒரு சுற்று விட்டு எடுத்துக்கணும். இந்த பாருங்கள், நம்ம மிக்சியில் வந்து ஒரு நாலு திருப்பு திருப்பினதுக்கே வந்து இவ்வளோ தான் மசிஞ்சிருக்கு இந்த மிளகா. இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் நல்லா மசியணும். ஏன்னா நம்ம பச்சையாக போட்டிருக்கிறதுனால பொருளெல்லாம் வந்து நல்லா ஓட்டினா தான் கொஞ்சம் நல்லா மசியும். திருப்பி இந்த இலைகளையும் அதில் நம்ம போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அதை பொடி பண்ணலாம். இந்த நார்த்தலை பொடியை வந்து நல்லா பச்சை பசேர்னு எப்படி இருக்கு பாருங்க. ரொம்ப வந்து இதை நம்ம வந்து மற்றபடி மிளகா பொடி மாதிரி அந்த மாதிரி கருவேப்பிலை பொடி மாதிரிலாம் பண்ண முடியாது. இதெல்லாம் ஓரளவுக்கு இந்த மாதிரி நல்லா பொடியாகும். இதை நல்லா ஆற வச்சுட்டு இது மாதிரி இந்த இப்படி உருண்டை உருண்டையாக இப்படி பிடிச்சி பால் மாதிரி இது மாதிரி இதை உருட்டி உருட்டி வச்சுட்டு அதை மாத கணக்கில் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம் ஃப்ரிட்ஜில். இதுக்கு பேர் தான் வேப்பலை கட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இதை உதிரி உதிரியாக இந்த மாதிரி யூஸ் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி கட்டி கட்டியாக உருட்டி பல நாள் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு எல்லோரும் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதுக்கு பேர் தான் வேப்பலை கட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அது நார்த்த இலையில இது மாதிரி பக்குவத்தில் செய்கிறது தான்.